வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு சூப்பர்வான சுவாரஸ்யமான உங்களுக்கு பிடிச்ச செய்தி ஒன்று. சந்தான பாரதி இயக்கத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு தீபாவளி அன்று வெளிவந்த படம் குணா. Kamalhaasan, Roshini, Rekha, Janagaraj, Ajay Ratnam, S Varalakshmi, Girish Karnad, S P Balasubrahmanyam, Sarath Saxena, Haha Radhakrishnan, Pradeep Sakthi, Anand ஆகியோர் நடித்தனர். இளையராஜா இசையமைத்திருந்தார் இந்த திரைப்படத்துக்கு. முப்பத்தி மூன்று வருடங்கள் கடந்த பின்னரும் கமல்ஹாசன் ரசிகர்கள் மட்டுமின்றி தலைமுறை கடந்து இன்றைய இளம் தலைமுறை குணா படத்தையும் அதில் இடம்பெற்றுள்ள வசனங்களையும் பாடல்களையும் நினைவூட்டி கொண்டாடி வருகின்றனர். இந்த வருடம் தொடக்கத்தில் மலையாள படமான மஞ்சுமல் பாய்ஸ் இருநூறு ரூபாய் கோடி வசூலை குவித்தது. இந்த படத்தின் கதைக்களம் அமைந்த குணா குகை மற்றும் கண்மணி அன்போடு காதலன் பாடல் ஆகியவை வெற்றிக்கான முக்கிய காரணியாக பார்க்கப்பட்டது. இந்த நிலையில கமல்ஹாசனின் ரசிகர்களின் நீண்ட நாள் விருப்பத்தை நிறைவேற்றும் வகையில குணா திரைப்படம் டிஜிட்டல் வடிவத்தில் மெருகூட்டப்பட்டு வரும் ஜூன் மாதம் இருபத்தி ஓராம் தேதி உலகம் முழுவதும் ரீ ரிலீஸ் செய்யப்படுகின்றது. தமிழ் திரைப்பட ஆடியோ உலகில் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக முன்னணி நிறுவனமாக திகழ்ந்து வந்த பிரமிட் ஆடியோ குரூப் நிறுவனம் குணா படத்தை உலகம் முழுவதும் வெளியிட உள்ளதா. யாரெல்லாம் இந்த கமல்ஹாசன் நடித்த ஒரு சூப்பர் ஹிட்டான படம் குணா திரைப்படத்துக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறீங்க, பார்க்க இருக்கிறீங்க? ஸோ உங்களுடைய கமெண்ட்ஸ் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.